ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்துக்கு செய்யாது. ஒரு மனிதராக இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த பலாத்காரத்தில் ஈடுபட்டவங்களும் ஒரு தாயின் வயிற்றில இருந்து தானே வளர்ந்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு மனுஷன் செய்யற செயல் தானா? நீங்கெல்லாம் ஒரு மனித பிறவிதானா? உங்களுக்கும் வலிக்கும், உங்களுக்கும் பசி எடுக்கும், நீங்களும் ஒரு அம்மாவின் வயிற்றுல இருந்து தானே வந்திருப்பீங்க. மருத்துவர் அப்படின்றத தாண்டி ஒரு சக ஒரு பெண்ணா இதன் மேல எங்களுக்கு வன்மையான ஒரு கண்டனம் இருக்கு. பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம் அப்படின்றது மனதிற்கான மருத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்களும் சான்றோர்களும். மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, மனசு எப்பவுமே ஒரு இடத்துல நிற்காது, அலை பாய்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய தியானம் பண்றவங்கள பார்த்தாலும் அவங்க சொல்றது, தியானத்துல உட்கார்ந்தா கூட என்னால மனதை ஒருமுகப்படுத்த முடியவில்லை, ரொம்ப சிரமமா இருக்கு மனசை ஒருமுகப்படுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில வினாடிகள் மட்டும்தான் நிறைய பேரால மனதை ஒருமுகப்படுத்த முடியும். அப்ப இந்த மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கே நாம நிறைய சிரமப்பட வேண்டி இருக்கு இல்லையா? அதற்கு முறையான பயிற்சி அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மனிதர்கள் நாம செய்யக்கூடிய செயல்கள் மிருகங்கள் செய்யறதை விட மிகவும் மோசமா இருக்கு. நம்மளால ஒத்துக்கவே முடிய மாட்டேங்குது, அக்செப்டே பண்ண முடிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு மனுஷன் செய்யற செயல் தானா? நீங்கெல்லாம் ஒரு மனித பிறவிதானா? உங்களுக்கும் வலிக்கும், உங்களுக்கும் பசி எடுக்கும், நீங்களும் ஒரு அம்மாவின் வயிற்றுல இருந்து தானே வந்திருப்பீங்க அப்படின்னு நம்மை கோபப்பட செய்யக்கூடிய அளவுக்கு நம்மை சுற்றி விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. உடனே இதுக்கு முன்னால காலத்துல இல்லையா, மன்னர்கள் காலத்துல இப்படியெல்லாம் இருந்துச்சுல்ல அப்படின்னு சொன்னாலும் இப்ப நம்ம நிறைய சொல்றோம் பாத்தீங்களா, நாங்க ஒன்றும் வந்து பட்டிக்காடு இல்லை, நாங்க வந்து ரொம்ப ஆன்மீகத்துல வளர்ந்துருக்கோம், படிப்புல வளர்ந்துருக்கோம் அப்படிலாம் சொல்றோம்ல. எனக்கு நிறைய அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, என்னால நிறைய நாடுகளுக்கு பயணப்பட முடியுது, நிறைய விஷயங்களை என்னால தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு நாம மார்த்தட்டி சொல்லக்கூடிய நிலைமையில இப்ப இல்லை. ஏன்னா நாம செய்யக்கூடிய ஒரு செயல் விலங்கு கூட செய்ய மாட்டேங்குதுங்க. நிறைய வீடியோல பாருங்களேன், இப்போ ஒரு காக்கா அடிபட்டு இருந்தா எல்லா காக்காவும் பக்கத்துல வந்து அழுவுது, கரையுது. ஒரு யானை தன்னுடைய குட்டி அடிபட்டு இருந்துச்சுன்னா ரோட்ல வந்து மனிதர்கள் கிட்ட உதவி கேட்குது. இதெல்லாம் நம்ம வீடியோல பாக்குறோம் இப்ப. ஆனா மனிதனை மனிதனாக மதிக்க கூட செய்யாத மனிதர்கள் சொல்றதுக்கே அவங்கெல்லாம் தகுதி தானான்னு எனக்கு தெரியலங்க. இவர்களை மனிதர்கள் தானான்னு சொல்றதுக்கு கூட நம்மளுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏன் நாம இந்த அளவுக்கு பேசுறோம் அப்படின்னா, இந்தியாவை மட்டும் இல்லைங்க, உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு கேட்கறதுக்கே பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்கக்கூடிய கொல்கத்தாவில் நடந்திருக்கிற இந்த ஒரு விஷயம். மருத்துவர்கள்னாலே அவங்களை நம்ம தெய்வத்துக்கு இணையா பாக்குறோங்க. ஒரு உயிரை காப்பாத்துறவங்க இல்லையா, ஒரு உயிரை கொடுக்கறவங்க. அனஸ்தேஷியா டாக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் கையில தான் உயிரே இருக்கு அப்படின்ற மாதிரியான நிலைமை இல்லையா. எல்லா மருத்துவர்களும் நம்மளுக்கு தெய்வம் தான், நடமாடும் பேசும் தெய்வம் தான் எல்லா மருத்துவர்களும். அப்ப மருத்துவர்கள் சொல்லும் பொழுது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருமே அப்படிதான். அவங்க நர்ஸா இருக்கலாம், மருத்துவத்துறையில் ஏதாவது ஒரு இடத்தில் இருந்தாலும் அவர்களும் இறைவனுக்கு ஒப்பானவர்கள். ஆனா ஒரு மருத்துவம் படித்த ஒரு மருத்துவருக்கே அந்த நிலைமையை நம்மளால நினைக்க கூட முடியல பாருங்களேன். இதுக்கு நம்ம 1000 காரணம் சொல்லலாங்க. காலேஜுக்கு வெளியே இருந்து வந்தாங்க, காலேஜுக்கு உள்ள இருந்து வந்தாங்க, ரொம்ப நாளா பிளான் பண்ணாங்க. எதுவா இருந்தாலும் ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்துக்கு செய்யாது. பசிச்சா வேட்டையாடி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கு. மற்றபடி அதை இந்த அளவுக்கு கொடுமை கொடுக்குமா? இறந்த மிருகத்தை தொடாத மிருகங்களும் இருக்கு இல்லையா? எவ்வளவுதான் பசிச்சாலும் ஒரு இறந்ததை சாப்பிடாத மிருகங்களும் இருக்கிற இந்த நாட்டுல இறந்த பெண்ணும் ஒரு பெண்ணை இறந்த பின்னும் ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்யறவங்களும் இந்த நாட்டுல தான் மனிதர்களாக உலாவுறாங்க. இதற்கு நாம யாரை குறை சொல்றது அப்படின்றதை விட மனிதர்களான நாம கொஞ்சம் மனிதத்தன்மையோட நடந்துக்கணுங்க. மருத்துவர் உலகம் ஸ்ட்ரைக் பண்ணலாம், வருத்தப்படலாம், ஏதாவது ஒரு விதத்துல நம்மளுடைய கண்டனத்தை தெரிவிக்கலாம். நாமும் மலர் மருத்துவம் செய்யறதுனால மனிதர்களின் மனநிலையை நிறைய பேரை பார்க்கறதுனால எவ்வளவு வலிச்சிருக்கும் ஒவ்வொருவருக்கும் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு அப்படின்றத நாம உணரணும். இதை Pharambara Ppokkisham Malar மருத்துவ குழுமம் வன்மையா கண்டிக்கிறோம். மருத்துவர் அப்படின்றத தாண்டி ஒரு சக ஒரு பெண்ணா இதன் மேல எங்களுக்கு வன்மையான ஒரு கண்டனம் இருக்கு. அதுவும் இது எங்க நடந்திருக்கு? வங்காள தேசம் இல்லையா, வெஸ்ட் பெங்கால். எத்தனை சக்தி பீடம் இருக்குங்க வெஸ்ட் பெங்கால்ல. சதி தேவியின் உடற்கூறுகள் விழுந்த பொழுது சக்தி பீடங்களாக இருந்த இடங்கள் நிறைய வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. வங்காளத்துல எவ்வளவு கவிஞர்கள், எத்தனை யோகிகள் பிறந்திருக்கிறாங்க. அந்த மண்ணுல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை கேட்கும் போது நமக்கு ரொம்ப வருத்தம் வருது. இனிமேலாவது, ஏன்னா நம்ம இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை கடந்து போகணும்னு நினைக்கிறோம், இல்லை கேட்காம இருக்கிறோம் நம்ம நினைக்கிறோம். இருந்தாலும் எப்படியோ இது அடிக்கடி ஏதாவது ஒரு ஊர்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. இதுக்கு இழப்பீடு தருதுன்னு ஒரு அரசாங்கம் சொல்லலாம், எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் நம்ம ஆறுதல் சொல்லலாம், இதற்கு வன்மையாக கண்டனம் தெரிவிக்கலாம்.
என்னதான் இருந்தாலும் அதை மீட்டு நம்மளால தர முடியுமா சொல்லுங்க? அந்த நேரம் அவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும், ஒரு மருத்துவருக்கே இந்த நிலைமையான்னு யோசிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ நம்மளுக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வேணுங்க. ஒரு மனிதரா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த பலாத்காரத்தில் ஈடுபட்டவங்களும் ஒரு தாயின் வயிற்றுல இருந்து தானே வந்திருப்பாங்க, அவர்களும் ஒரு தாயின் பெண் உறுப்புல இருந்து தானே வந்திருப்பாங்க. அப்போ ஒரு தாய்கிட்ட இருந்து வந்தவங்க இன்னொரு ஒரு பெண்ணை, மனைவியை தவிர இன்னொரு பெண்ணை நினைக்கிறது தவறு, பழகிறது தவறு அப்படின்னு சொன்ன காலம் போய் போற வரவங்க கிட்டெல்லாம் மனித தன்மையை மீறி நடந்துக்கிற ஒரு செயலை நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்மளுடைய மனசு என்ன நினைக்கும் அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்காதா, இவ்வளவு ஒரு கொடூரமா நடந்துக்கிறாங்களே, இவர்களுக்கு இறைவன் தண்டிப்பாரா அப்படின்னு தோணும். மனிதர்களாக இருப்பவர்கள் தண்டிக்கிறாங்களோ இல்லையோங்க, இந்த இயற்கை நிச்சயமா தண்டிக்கும். ஆனா தண்டிக்கும் பொழுது, இயற்கை தண்டிக்கும் பொழுது தப்பு செய்தவர்களுக்கு மட்டும் தண்டனை இல்லைங்க, எல்லோருக்கும் சேர்ந்துதான் இந்த தண்டனை. உடனே நாம சொல்லுவோம், நான் தப்பே செய்யலையே, நான் ஏன் அந்த தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னா, நம்ம குரூப்ல ஒருத்தர் தப்பு செஞ்சாலும் எப்படி நம்மளுக்கு மேல இருக்கிறவங்க அந்த மொத்த குரூப்பையும் தண்டிக்கிறாங்களோ அதே மாதிரி தாங்க இயற்கையும் மனிதர்களை தண்டிக்கும். மனிதர்களை எப்படி தண்டிக்கும் அப்படின்னா, நாம தான் இப்போ வயநாடுல பார்க்குறோம், இயற்கை பேரழிவுகளை பார்க்குறோம், உலகம் முழுக்க பார்க்குறோம் இயற்கை சீற்றங்கள். இது ஒரு லைஃப் சைக்கிள் தானே. நாம நினைச்சிப்போம், நாம செய்யற தப்பை யாரும் பார்க்கல, நாம செய்யற தப்பு கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டோம், இங்க இருந்து தண்டனை இல்லை. ஆனா நாம மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் இறைவனும் இயற்கையும் தண்டனை தரும் பொழுது அனைவருக்குமான தண்டனை. அதனாலதான் நாம் அனைவரும் சேர்ந்துதான் ஒவ்வொருத்தரும் ஒரு செல்ஃப் டிசிப்ளினோட ஒழுக்கத்தை கடைபிடித்தால் மட்டும்தான் இயற்கை சீற்றத்திலிருந்து தப்பித்து இந்த காலம், நாம் இந்த பூமியில் வாழற காலம் அனைத்தும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாங்க. இயற்கை சீற்றம் வந்து அழிவு வரும்போது நாம ஒண்ணு சேர்றோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறோம், அதெல்லாம் வந்து நிரந்தரமானது இல்லை. நாம் எப்போ ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறோமோ இயற்கை நம்மள சைலண்டா விட்டுடும். கல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை இல்லையா, இது படுகொலையில உச்சகட்ட படுகொலை நடந்ததற்கு பரம்பரை பொக்கிஷம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம், கண்டனத்தையும் தெரிவிக்கிறோங்க. ஏன்னா நம்ம மீண்டும் இது போல நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி இயற்கையும் இறைவனையும் பிரார்த்திப்போம்.